இஸ்ரேலை கண்டித்து உலக புகழ்பெற்ற கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலை கண்டித்து உலக புகழ்பெற்ற கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இஸ்ரேல் தனது தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும், ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும், பாலஸ்தீனியர்களுக்கு தனி நாடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். மத்திய கேம்பிரிட்ஜில் உள்ள கிங் பரேட் தெருவில் இந்த போராட்டம் நடைபெற்றது. பாலஸ்தீனிய கொடிகளை ஏந்தி இருந்த மாணவர்கள் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலைக்கு பிரிட்டன் ஆட்சியாளர்கள் உடந்தையாக இருப்பதாக குற்றம் சாட்டினர். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் சில தொழில்களில் முதலீடு செய்யும் நிலையில் ஆயுத கம்பெனிகளிலும் முதலீடு செய்வதாகவும் தற்பொழுது அந்த கம்பெனிகளில் இருந்துதான் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் சென்றுள்ளதாகவும் பகீர் குற்றச்சாட்டை மாணவர்கள் சுமத்தியுள்ளனர். பல்கலைக்கழகத்தின் சில பேராசிரியர்கள் இனவெறியுடன் செயல்படுவதாகவும் மாணவர்கள் குற்றம் சாட்டினர். இஸ்ரேல் gaza போர் குறித்து இன்னும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் இதுவரை கருத்து சொல்லவில்லை. அதே நேரம் யூதர்களை அச்சுறுத்தும் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டாம் என்று அறிவுரை வழங்கியுள்ளது. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி இருநூறுகளில் தொடங்கப்பட்டது. சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமையான இந்த பல்கலைக்கழகத்தில் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர்.